எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கொல்லிமலையில் தான் ஒரு செயலாக்கத்தையும் இதை பேச வேண்டும் அப்படிங்கிறதா நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் தெரிய வேண்டியதை நிறையா செயலாக்கத்தை சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். இந்த கொல்லிமலையிலேருந்து பக்கத்தில் இந்த படகு இல்லம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. படகு இல்லைன்னா அந்த போட் ஹவுஸ் மாதிரி போட்லாம் போகிறதுக்காக சுற்றுலாத்தலத்துக்காக இருக்குது. படகு இல்லம், அந்த ஊரோட பேர் வந்து படகு இல்லம்னு வச்சுருக்கிறாங்க. அங்கே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அந்த சுற்றுலாத்தலத்துக்கான உள்ளே போனோடனே லெஃப்ட் சைடில் திரும்பினோடனே கொஞ்சம் தூரம் உள்ளே போனோடனே ஒரு ரெசார்ட் இருக்கும். அது பக்கத்துலேயே ஒரு பழமையான சின்ன பாலடைந்து தான் இருக்கும். ஒரு பாறாங்கல்லில் உருவாக்கப்பட்டு ஒரு நந்தியும் ஒரு சிவலிங்கம் மட்டும் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு இடம். 27 நட்சத்திரங்களாக அந்த இடத்துக்குள்ள ஒரு செயல் இருக்கிறது. அந்த இடத்துக்குள்ள ஒரு பெரிய யோகிகளுடைய தவம் செய்த இடமாகவும் அந்த இடம் மிக சக்தி வாய்ந்த இடமாகவும் கருதப்படுகிறது. தவத்துக்கு உரிய இடமும் அதை இல்லாமல் பெரும் யோகிகள் தவம் செய்த இடம் அந்த இடம். 27 நட்சத்திரங்களாக அந்த இடத்துல தவத்தில் ஒரு செயலாக்கமும் அந்த 27 நட்சத்திரங்களுடைய ஆற்றலும் செயலாக்கமும் அந்த இடத்துக்குள்ள இருக்கு. அப்ப இந்த ராசிப்படி 27 நட்சத்திரங்களை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த 27 நட்சத்திரத்தோடைய உண்மை தன்மை அந்த இடத்துக்குள்ள, அந்த கதிர்வீச்சு, அந்த செயல், அந்த தாக்கம் அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்த துல்லியமாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு பழமையாக மிக சாதாரணமாக பராமரிப்பு இல்லாமல் இருக்கிற ஒரு பழமையான சிவன் கோயிலுன்னு தான் அதுக்கு பேரு. அந்த கோவிலுக்கிட்ட கல்லில், பாறை கல்லில் வச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு பலா மரம் ஒன்று இருக்கு. அந்த சிவன், அந்த சிவலிங்கமும் அந்த நந்தியும் பேரானந்தமாக அவ்வளோ அழகாக அந்த இடமும் அந்த செயலும் இருக்கிறது. அந்த பாலடைந்து இருந்தாலும் அந்த செயலாக்கம் வேற ஒரு வடிவத்துக்குள்ள, வேற ஒரு தருணத்துக்குள்ள இருக்கு. அதனால கொல்லிமலைக்கு வரும்போது அவசியமாக நீங்கள் இந்த இடத்தை நிச்சயமாக நீங்க வந்து பார்க்கணும். பார்க்கணும் அப்படிங்கிறதோடைய மீனிங் என்னன்னா, ஒரு தவத்துக்குரிய இடம், தவம் பண்றதுக்கான ஒரு இடம். இந்த கொல்லிமலைக்குள்ள நான் வந்து இங்க பார்த்த என்னுடைய அனுபவத்துல நிறைய இடங்கள்ல அங்கங்க பெரிய பெரிய யோகிகள் தவம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த யோகிகள் தவம் பண்ண இடங்களை அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அப்படியே விட்டுட்டு போயிருக்காங்க ஒரு சக்தியோட. அந்த இடம் நாளடைவில் அப்படியே சக்தியாக இருந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இங்க கொல்லிமலையில இந்த மலை கிராமங்கள்ல வசிக்க வந்த மக்கள் அந்த பக்கம் மலைகள்ல அவங்க நடமாடும் போது சில இடங்கள்ல இருக்கிற சக்திகளை உணரும் போது அந்த இடங்களுக்குள்ள சில கல்லை வச்சு சில இதை வச்சோ அவங்க வழிபட தொடங்கி இருக்காங்க. அப்படித்தான் ஒவ்வொரு இடங்களையும் ஒரு கோவில் வழிபாட்டு தலங்களாக மாத்தி இருக்கிறாங்க. இந்த கொல்லிமலையை சுத்தி இருக்கிற அத்தனை கோவில்களும் யாரோ ஒரு யோகி சித்தர் தவம் பண்ண இடம். நீங்க எல்லாமே தனித்தனியாக வெவ்வேறு மலைகள்ல வெவ்வேறு இடத்துல இருக்கும். அதே மாதிரி மாசி பெரியண்ணன்னு மலை மேல அது ஒரு இடத்துல இருக்கு. அந்த மாசி பெரியண்ணங்கிறதும் கீழ இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் மலையில ஏறி போகணும். அதுவும் இங்க வந்து நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான லேண்ட்மார்க் எல்லாம் சொல்லிடுவாங்க. அதுவும் அந்த மலைக்குள்ள ஏன் இருக்கு, அந்த மலையில என்ன செயல் அப்படின்னா, மாசி பெரியண்ணன்னா பெருமாளுடைய அவதாரமாக பெருமாளாக அதை சொல்லுவாங்க. அங்க அந்த மலையில ஏன் ஒரு 2 கிலோமீட்டர் மேலே ஏறி மலை உச்சியில இருக்காது. அது அவ்வளவு அழகான இந்த இடமும் இந்த பசுமை நிறைந்த இடத்துக்குள்ள நடந்து போகும்போதும் அவ்வளவு பெரிய ரம்மியமான ஒரு சூழல் இருக்கும். அங்க இந்த இதை எப்படி இந்த மக்களுக்கு வழிபோக்குல இவங்களுக்கு பொழப்புக்காக அந்த காடு மலைகளை ஏறும்போது ஒரு இடத்துக்குள்ள அசதியா உட்காரும் போதோ இல்ல வேலை செய்யும் போதோ ஏதோ ஒரு செயல்ல அங்க இருக்கிற அந்த தவம் பண்ண இடம் அந்த சக்தி வந்து இவர்களுக்கு காட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வழிபாட்டு தலமாக வச்சு அந்த ஜெனரேஷன்ல அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கும்பிட்டுருப்பாங்க. அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, இப்போ ஒரு பெரிய கோவிலாக அது உருவாகி நிற்கிது. இப்படித்தான் ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கு. அதே போலதான் நான் உங்களுக்கு இரவுல சொன்னதும் அந்த கொல்லிப்பாவை தாயும் அப்படிதான். ஒரு சின்ன இடம், சுத்தி விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு சின்ன ஒத்தையடி பாதையில தான் அந்த இடத்துக்கு போகணும். அந்த இடத்துலயும் அந்த தாய் லைவ்ல தவம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்பயும் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்த தான் நம்ம சொன்னோம். அந்த இடத்த இவங்க அந்த இடத்துக்குள்ள போகும்போது அந்த அம்மாவோட ஆற்றல் இருக்கிறதுனால ஒரு கல்லை வச்சு இவங்க என்ன பண்றாங்க, ஒரு வழிபாடா தெய்வமா இங்க ஒரு சக்தி இருக்குப்பா அப்படிம்பாங்க. இந்த மரத்துல ஒரு துணியை கட்டி விளக்கு கொளுத்தி சாமி கும்பிட்றதெல்லாம் ஏன் வந்துச்சுன்னா, அந்த மரத்து மேல தெய்வம் இருக்குன்னு இல்லை, அந்த மரத்துல ஒரு யோகி தவம் பண்ணியிருக்கிறான். அதனாலதான் கிராமங்கள்ல இந்த மரங்களை கும்பிடுற வழக்கம் ஏன் வந்துச்சுன்னா, அங்க ஒண்ணுமே இருக்காது, ரெண்டே ரெண்டு செங்கங்களை நட்டு வச்சு ஒரு மரத்துக்கு பக்கத்துல ஒரு விளக்க கொளுத்தி வச்சிருப்பாங்கன்னா மூட நம்பிக்கைன்னு நம்ம நினைக்கலாம். அது இல்லை. அதுக்குள்ள எப்படி சக்தி இருக்கு, அந்த மரத்துக்குள்ள எப்படி சக்தி இருக்குன்னா, அங்க பல ஆண்டுகளாக ஒரு யோகி உட்கார்ந்து அந்த மரத்துல தவம் ஏற்றி அவனுடைய செயல் முடித்தோன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு சக்தியை மட்டும் விட்டுட்டு போயிருப்பான்.
அதை அடுத்த முறையே மாடு மேய்க்க வர பசங்களோ ஆடு மேய்க்க வரவங்களோ அந்த மரத்துல வந்து படுக்கும் போதோ உட்காரும் போதோ அந்த சக்தி இருக்கிறத அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உணர தோணும். அப்ப அது என்ன ஆகும்னா, ஊர்ல சொல்லி பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல சொல்லி, இந்த இடத்துக்குள்ள போகும்போது எனக்கு ஒரு செயல் இருக்கு, இந்த இடத்துக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்குப்பா, இங்க நான் வந்து ஒரு நினைச்சுக்கிட்டு படுத்து கிடந்தப்பா, அது அப்படியே ஒரு நடந்துச்சுப்பா, இந்த இடத்த நம்ம கும்பிடணுப்பா, நீங்க என்னவா சொல்றீங்க அப்படின்லாம் கிராமங்கள்ல பேசி சில மரங்களை கோவிலாக வணங்கப்பட்டதெல்லாம் இருக்கும். நீங்க ஆலமரங்களை தேனி மாவட்டம் ஃபுல்லா ஈஸ்வரன்னு கும்பிடுவாங்க. ஆலமரத்தை அவங்க ஆலமரத்தை சிவனா கும்பிடுவாங்க. அப்ப ஆலமரத்தை சிவனாக கும்பிடுறதுக்கான வழக்கம் இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னா தேனி மாவட்டத்துக்குள்ள ஈஸ்வரன் தான் சொல்லுவாங்க, சிவன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப ஆலமரத்துல மேல ஏறக்கூட மாட்டாங்க, ஆலமரத்தை மிதிக்க மாட்டாங்க, அவங்க ஈசனாக பார்ப்பாங்க. அப்ப ஈசன்னு பாக்குறதுக்கு என்ன வழி வந்துச்சு, எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க சுத்தி தோட்டங்கள் வச்சிருக்கிறாங்க, விவசாயம் வச்சிருக்கிறாங்க. அங்க போகும்போது வரும்போது நாகங்கள் அங்க நடமாடும், ஒரு செயல் இருக்கும். அவங்களுக்கு அந்த தோட்டங்கள்ல படுக்கும்போது ஒரு கனவோ ஒரு ஏதாவது ஒரு ஒளியோ அமாவாசை பௌர்ணமியில ஒரு அதிசயத்தை கண்டிருக்காங்க. அப்ப இங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு வெள்ளை குதிரையில ஒரு முனி போறான்ப்பா, ஒரு இவன் முனியாண்டி போறான்ப்பா, ஒரு இந்த சாமி போறான்ப்பா, அந்த சாமி போறான்ப்பா, இப்படின்னு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒண்ணு சொல்லி அந்த இடத்த கும்பிடணுப்பா, அந்த இடத்துக்குள்ள ஒரு சக்தி இருக்குப்பான்னு சொல்லி ஒரு வேலை நட்டு ஒரு செயல் செஞ்சிருக்காங்க. அந்த இடங்கள்ல தேனி மாவட்டத்துல கும்பிடப்படுற அத்தனை ஈஸ்வரன் மரத்திலையும் எத்தனையோ காலங்களுக்கு முன்னாடி சில யோகிகள் உட்கார்ந்து தவம் செய்த இடம். இந்த தவம் செய்த இடம்தான் கோவிலாக மாறப்பட்டுக்கிட்டு வருது, கோவிலாக வணங்கப்படுது. தவம் செய்யாதனால ஒரு பப்ளிக்கா இருக்கிற மக்களுக்கு அது தெரியல. அவங்க வேற மாதிரி அந்த உருவ வழிபாட்டுக்குள்ள பழக்கப்பட்டதுனால அவங்க குலதெய்வம் மாதிரி அவங்க இஷ்ட தெய்வம் மாதிரி நிறைய தவம் செய்த யோகிகளுடைய மரங்கள், தவம் செய்த இடங்கள் இன்னைக்கு நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கிறது. நிறைய பேருடைய குலதெய்வத்துல பாத்தீங்கன்னா பெரிய மரத்துல மணியை கட்டி வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அதுக்குள்ள எல்லாம் அந்த குலதெய்வங்கிறது ஒரு யோகி தவம் செய்த இடம் சக்தியாக மாறப்பட்டுருச்சு. எத்தனையோ 500 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதுதான் நம்ம குலதெய்வம்ப்பா, அங்க பாத்துக்கப்பான்னு சொல்லியிருப்பான். அவன் வெறும் செங்கல்ல வச்சு கும்பிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இன்னொருத்த வந்தவன், எப்பா செங்கல் இல்லப்பா இவருக்கு ஒரு பேரை வைக்கணும்னு பேரை வச்சிருப்பான். ஒரு கருப்புசாமியோ ஒரு முனியாண்டவனோ ஒரு சிலையை வச்சு விட்டுருப்பான். இப்ப அடுத்தடுத்து அந்த சிலையை வச்சுக்கிட்டு இதுதான் கடவுள்னு கும்பிடுறாங்க. ஆனால் அதுக்குள்ள இருக்கின்ற அந்த மரமோ அந்த இடமோ அந்த ஆற்றலோ மிகப்பெரிய யோகிகளால் தவம் செய்தது. அதுதான் கொல்லிமலையில் நாம் பார்த்த அதிசயம். கொல்லிமலையில் இருக்கின்ற பேர் அதிசயமும் அதுதான். அதே போலதான் இந்த எட்டுக்கை அம்மன்கிறதும் பெரிய சக்தி வாய்ந்த செயலா இருக்குல்ல, அதை நம்ம தியானத்துல என்ன போய் பார்க்கும்போது அங்க நாக வடிவத்துல உட்கார்ந்து பல ஆண்டுகள் வந்து ஒரு 2 நாகங்கள் வந்து தவம் செஞ்சிருக்கு. பெரிய ஒரு தவத்துல தவத்துல பல்வேறுபட்ட செயலாக்கத்தை செஞ்ச இடம் தான் அந்த எட்டுக்கை அம்மனோட இடம். அப்ப ஆரம்ப காலகட்டத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த நாக புத்த வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொல்றதெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப நாக புத்துகளை வணங்கிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லாம் வரும்போது அந்த புத்த இடத்துல ஒரு கல் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்னதா ஒரு செயல் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் யாரோடைய உணர்த்தப்பட்டோ கனவுல இருந்தோ அப்ப ஒரு செயலை எவனோ தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு அங்க ஒரு உருவமாக ஒரு காளியோட உருவத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்படிதான் இந்த வழிபாட்டு முறைகள் வந்திருக்கு. அப்ப அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த எட்டுக்கை அம்மன் இருக்கு. அப்ப இவங்க போகும்போது இவங்களுக்கு கொல்லைகளுக்கோ வயலுக்கோ அந்த தோட்டம் துறவுகளுக்கு போகும்போது பயந்துருவாங்க. இப்ப ஏதாவது ஒரு செயல் நடந்துரும். அப்ப இந்த அம்மன்ட்ட வந்து உருக்கமாக நின்று ஒரு செயல் செய்யும் போதோ, ஒரு கைத்தை கட்டும் போதோ, ஒரு எலும்புச்சம்பழத்தை தான் சொருவும் போதோ, அங்க தவம் பண்ண இடம், ஒரு ஆற்றல் உள்ள யோகியோட இடம், அந்த இடத்துக்குள்ள நின்னாவே ஒரு செயல் மாறும். இப்ப நம்ம தவத்துல வர்றவங்கள்ட்ட தலையில கையை வச்சு ஆசீர்வாதம் பண்றோம், நெத்தியில தொடுறோம்னா எதை அடிப்படையாக வச்சு செய்யறோம்னா அந்த தவத்துக்கிட்டேருந்து இருக்கிற ஆற்றலை அடிப்படையாக வச்சு செய்யறோம். அதே போலதான் நீங்க அங்க கற்பூரம் காட்டுறதோ குங்குமமோ துண்ணூரெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அங்க இருக்கிற ஆற்றல் அது என்ன பண்ணும், அவன் வந்து பயந்திருந்தான்னா அந்த இடத்துக்குள்ள இருக்கிற ஆற்றல் அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுது. அப்ப குழந்தை இல்லைன்னு ஒருத்தன் போறான், ஒருத்தன் கல்யாணம் ஆகலன்னு போறான், ஒருத்தன் வாழ்க்கையில பிரச்சனைன்னு போறான். இப்படி ஒவ்வொரு நாளும் போகும்போது அவனுக்கு அந்த ஆற்றல் மூலியமாக ஆசீர்வாதத்துல ஒண்ணு நடக்கும்போது அது என்ன போகுதுன்னா விரிவடைந்து இது நம்மளுடைய இஷ்ட தெய்வம், நம்மளுடைய குல தெய்வம், இந்த தெய்வத்தை இந்த வழிபாட்டை நம்ம விட்டுறக்கூடாது, இந்த தெய்வ முறைகளை இந்த வழிபாட்டு முறைகளை பிடிச்சுக்கணும்னு பக்கத்து கிராமங்களுக்கெல்லாம் இது பரவிடும். அப்புறம் நிறைய கிராமங்களுக்கு பரவி, பல ஊர்களுக்கு பரவி, பல நாடுகளுக்கு கூட சில இடங்களுக்கு பரவி அங்கிருந்தெல்லாம் இந்த தெய்வத்தை வந்து நீங்க பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு எதா இருந்தாலும் தீரும்னா அடிப்படையாக இங்க என்னன்னா ஒரு தவத்தால் உருவாக்கப்பட்ட இடம். அந்த எட்டுக்கை அம்மன் இடத்திலேயே தீவிரமாக 5 தலை நாகங்களாக கொண்ட 2 நாகங்களும் ஒரே நேரத்தில் சங்கமித்து தவம் செய்த இடம். 2 5 தலை நாகங்களாக ஒரே நேரத்தில் சங்கமித்து தவம் செய்து தவம் ஏற்றிய பல்வேறுபட்ட நாட்களில் தவம் ஏற்றிய இடம். அப்ப ஒரு பேரானந்தத்துக்குரிய தவம் செய்த இடம், தவம் ஏற்றிய இடம். இந்த மலைகளுக்குள்ள பல்வேறுபட்ட பிரிவுகள்ல பல்வேறுபட்ட இடங்கள்ல இன்னைக்கு இந்த மலை எப்படி இருக்குன்னா மிளகு, பல்வேறுபட்ட பழங்கள் விளைகிற பல்வேறுபட்ட தோட்டங்களாக அங்கங்க ரெசார்ட்டுகள், அங்கங்க சின்ன சின்ன பில்டிங்கு, அங்கங்க ஒரு செயலாக எல்லா மலைகள்லையும் இருக்கிற சல்லாசமும் சந்தோஷமும் இந்த மலையிலையும் ஒன்றும் பஞ்சம் கிடையாது. சனி ஞாயிறு ஆயிட்டா அதுக்குன்னு ஒரு கும்பல் வந்து வண்டி எடுத்துட்டு வந்து அங்கங்க ஒரு கேம்பை போட்டுட்டு உட்காந்து தான் இருக்கு. அதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
அது காலத்தின் கட்டாயம், இதெல்லாம் கடந்துதான் போக வேண்டும். சல்லாசத்துக்கு நம் மனிதர்கள் பஞ்சம் இல்லாமல் செய்வார்கள். அதான் சொல்றேனே, பக்கத்துல படைத்த சிவபெருமானே இருந்தா கூட அவர்கிட்ட தீப்பெட்டி கேட்கிற காலம் என்று இந்த காலத்தை நான் உணர்கிறேன். அவர்கள் அதை உணர மாட்டார்கள். அவர்களுடைய பணியை மட்டுமே பிரதானமான பணியாகத்தான் செய்வார்கள். இந்த கொல்லிமலையில எந்த பக்கம் காலை வச்சாலும் யோகிகள் தவம் செய்து யோகிகள் நடமாடிய இடமாகத்தான் என் கண்ணுக்கு தெரிகிறது. அப்போ யோகிகளுடைய நடமாட்டத்துக்குள் யோகிகளுடைய செயலாக்கத்தில் பல்வேறுபட்ட மலைகள் இருக்கும்போது அதில் சிலவர்கள் இந்த மலைகள் இருக்கின்ற சக்திகளை குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் மாற்றி இன்னைக்கு வழிபாட்டு முறைகளை கொண்டாந்து நம் உருவ வழிபாடாக இன்னைக்கு வணங்கிக்கிட்டு வர்றோம். நம் தியானத்தில் பார்த்தது பிறகும் இங்கு பல்வேறுபட்ட யோகிகள் பல்வேறுபட்ட தியான முறைகளை ஏற்றி ஒரு செயல் செய்த இடம். அதனாலதான் இந்த இடத்துக்குள் நான் சொல்லியிருக்கிறேன், மிக சக்தி வாய்ந்த அதிசயமான எதிர்பாராத விதமான தவம் ஏற்றிய மலைகளில் ரொம்ப முக்கியமான மலை. இந்த மலையை வெளியில சித்தர்கள் ஏன் வெளிப்படுத்தவில்லை, ரொம்ப வேற மாதிரி இதை வெளியே கொண்டு போகாததுக்கு காரணம் என்ன என்றதும் அதுக்கான காலம் வரட்டும், அதற்கான நேரம் வரட்டும்னு அவங்க வச்சிருந்திருக்கலாம். அந்த நேர காலத்தை பார்த்துட்டு ஒரு வேலை செய்யலாம்னு வச்சிருந்திருக்கலாம். அதனால நீங்கள் இங்க வந்தீங்கன்னா இந்த மலையை முழுமையாக தவம் செய்கிறவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இங்க இருக்கிற சுத்தி இருக்கிற இடங்கள் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு, சில இடங்கள்ல கோவிலாக இருக்கு, சில இடங்கள் நான் சொல்லாத சில இடங்கள் இருக்கு. அங்க என்னன்னா அங்க தவம் பண்றதுக்கு உகந்த இடமாக இல்லை. நான் எந்த கோவிலை சொல்லவில்லையோ அந்த கோவில் தவம் பண்ணுவதற்கு உகந்த இடமாக இல்லை என்பதையும் நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். அது உங்க சாமர்த்தியம், உங்களிடமே விட்டு விடுகிறேன். நான் சொல்லப்பட்டிருக்க இடங்கள் எல்லாமே அந்த படகு இல்லம், அங்கு மாசி பெரியண்ணன், அங்கு வந்து எட்டுக்கை அம்மன், அப்புறம் கொல்லிப்பாவை, இந்த இடமெல்லாம் தவம் பண்ணுகிறதுக்கு மிக உகந்த இடமாகவும் மிக உயர்ந்த ஆற்றலும் செயலும் இருக்கிற இடமாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாம இன்னும் இந்த காடுகளுக்குள்ள நிறைய இந்த மலைகளுக்குள்ள குகைகள் வந்து கோரக்கர் சம்பந்தமாகவும் பாம்பாட்டி சம்பந்தமாகவும் நிறைய குகைகளும் நிறைய செயலாக்கமும் இந்த மலைகளுக்குள்ள ஒரு 15-20 கிலோமீட்டருக்குள்ள நடந்து போகும்போது நிறைய செயலாக்கங்களும் இருக்கு. ஆனால் நீங்கள் நடந்து போய் இருக்கிறதோட இந்த மலைகளில் நிறைய யோகிகள் பல்வேறுபட்ட மலை ஒரு ஒரு குன்றாக உட்கார்ந்து தவம் ஏற்றிருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய மலைகளில் இந்த தவங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறது. நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அதனால் கொல்லிமலையை பொறுத்தளவுக்கு இது கொல்லிமலை என்று சொல்வதோட இது தவம் ஏற்றுகிற ஒரு மலை என்றே சொல்லலாம். இது வந்து தவத்துக்குள்ள தவசீலர்கள் வாழுகின்ற இடம் என்று சொல்லலாம். தியானத்துக்குரிய பெரும் செயலாக்கத்துக்குரிய ஒரு யோகி வாழ்கிற மலைகள் என்று சொல்லலாம். பல்வேறுபட்ட யோகிகள் வாழ்ந்த மலை என்று சொல்லலாம். பல்வேறுபட்ட அதிசயங்களையும் அற்புதத்தையும் இந்த தியானத்தில் நிகழ்த்தியவர்களுடைய செயல் என்று சொல்லலாம். என் வாழ்க்கையில் இந்த மனித பிறப்பில் இந்த மலைகளுக்குள் வந்து ஒரு வேலையை இந்த 2 நாட்களுக்குள்ளேயே ஒரு பெரிய அதிசயத்தையும் பெரிய அற்புதமாக நான் கருதுகிறேன். அதனால் உங்களுக்கு எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது மனைவி குழந்தைகளோட கூட வாங்க. ஆனால் இந்த தவம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். நம்ம ஒரு ஆத்மார்த்தமாக, ரொம்ப அமைதியாக, ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப வேற மாதிரி ஒரு உணர்வுகள் நிலைக்கு நம்ம மாற வேண்டும். ஒரு நல்ல செயலாக்கத்துக்கு நாம் போக வேண்டும். இந்த உலகத்தில் சரித்திரம் வாய்ந்த செயல்களை ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம் மனித சமூகத்தில் மனிதனாக பிறந்திருந்தாலும் நமக்குன்னு சில குறிக்கோளையும் சில செயல்களையும் நம் எப்பொழுது நம் உடலை விட்டு உயிர் பிரியும் என்று தெரியாது. அதற்குள் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு நல்ல செயலையும் நல்ல காரியத்தையும் காலத்துக்கு அழிய முடியாத ஒரு பொக்கிஷத்தை விட்டு விட்டு போக வேண்டும். அப்ப போக வேண்டும் என்றால் முதலில் நாம் நல்ல எண்ணத்தோடு நல்ல சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். இந்த மலைகளுக்குள்ளேயே நிறைய பேர் இங்க மலைக்கு வர்றவங்க எப்படி இருக்கிறாங்க, என்ஜாய் பண்றதுக்காக வர்றாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுபோல மனித பிறப்புலையும் நீங்கள் தன் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவதற்காகத்தான் இந்த மனித வாழ்க்கை இருக்கு என்பதை நீங்கள் நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதையும் தாண்டி சில பொறுப்புகளோட நம் உடலையும் நம்மளுடைய செயலையும் நம்ம செய்கின்ற கடமையோடு சில பணிகளையும் தீவிரமாக செய்ய வேண்டும். இந்த உலகத்துக்கு நம் ஏதாவது ஒரு பெரிய பணியை ஆற்ற வேண்டும். ஒரு பெரிய மனிதன் பெரிய பொறுப்பு வரட்டும், அதுக்கான வயசு இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அது தவறு என்று நான் கருதுகிறேன். நீங்கள் நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதன் ஒரு நல்ல செயலுக்குள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், சந்தோஷம், என்ஜாய்மெண்ட், கொண்டாட்டம் என்பது ஒரு சிறு சிறு செயல்கள்ல இருக்கு. அந்த கொண்டாட்டத்தை உங்களுக்கு வேற மாதிரி நீங்கள் கொண்டாட்டம் என்றால் இப்படித்தான் தன்னை மறந்து ஒரு போதையில் ஒரு மனிதன் ஆடுவது கொண்டாட்டமாகவும், தன்னை மறந்து வேற ஒரு செயலை செய்வது கொண்டாட்டமாகவும் நீங்கள் கருதுகிறீர்கள். ஒரு பசியோடு இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு உணவு வாங்கி கொடுப்பது கூட, அந்த கண்ணீரை துடைப்பது கூட ஒரு கொண்டாட்டம் தான். அதுபோல எத்தனையோ செயல்ல, துன்பங்கள்ல, துயரங்கள்ல இருக்கிற எத்தனையோ குடும்பங்களை கைப்பிடித்து ஒரு வழி நடத்துவதும் ஒரு கொண்டாட்டம் தான். ஆனால் ஒவ்வொருடைய மனிதனுடைய வியூவில இருந்து பயன் அந்த செயலிலிருந்து பார்க்கும்போது அது கொண்டாட்டமாக இருக்கிறது. இந்தியா மாதிரி நகரங்களுக்குள் கொண்டாட்டங்கள் வந்து இப்போ புதுதல்ல, ராஜா காலகட்டத்திலிருந்து எல்லா காலகட்டத்திலையும் கொண்டாட்டம் என்பது மனித வாழ்க்கையில எந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் கொண்டாட்டங்கள் என்பது இந்த செயல் என்பது இந்த சிறு சிறு ஆசை செயலுக்குள்ள செய்யறதுங்கிறது சகஜமாக இருக்கும். ஆனால் அதிலிருந்து விடுபட்டு ஒரு மனிதன் ஒரு பெரிய செயலை, பெரிய ஒரு பணிக்கு போக வேண்டும். நீங்க நல்லவனா அப்படிங்கிறது கிடையாதுங்க, நல்ல செயலை ஒரு மனிதன் செய்ய வேண்டுங்கிறதான் இதுல பொருள். இப்ப எந்த பழக்கமே இல்லாத, ஒரு கெட்ட பழக்கமே இல்லாத, எந்த சந்தோஷத்துக்கும் போகாத ஒரு பையனை வந்து பார்த்தோம்னா பார்க்குறவங்க ஓ இது இப்படித்தான் வாழணுமா இருக்கு அப்படின்னு வந்து எல்லாரும் நினைப்பாங்க. அப்போ அந்த அந்த கொண்டாட்ட பட்டத்துல இருக்கிறவன்லாம் நம்ம எதுக்கு இப்படி வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்துருவோம்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டையுமே தாண்டி நான் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். இன்னும் 50 வருடம் கழிச்சு நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட பயணம் எப்படி இருக்குங்கிறத ஒருத்தன் 10 வயசுல யோசிக்கணும். அப்ப நம்மளுடைய பணி எப்படி இருக்க போகுது, 50 வருஷம் கழிச்சு நம்ம எப்படா இருக்க போறோம், என்னடா அந்த உலகத்துக்கு விட்டுட்டு போறோம். நீ கொண்டாடு, திண்டாடு, என்ன வேணாலும் செய். இந்த 10 வயசுல 50 வயசுல நம்ம வந்து என்ன, நம்ம லைஃபோட என்ன செயலா இருக்க போகுது. அப்ப நீ 10 வயசுல அந்த மாதிரி யோசிக்க தொடங்குனா உன்னுடைய லைஃபுக்குள்ள இருக்கிற செயல்கள் எல்லாத்தையும் 50 வயசு வரைக்கும் இந்த உடலை எப்படி பராமரிக்கணும், எப்படி பார்த்துக்கணும்னு உனக்கு தெரியும். உன்னை நீ சரியாக பார்த்து கொண்டனா உன்னை சுத்தி இருக்கிறவர்கள் உன்னிடம் இருந்து பாதுகாக்கப்படுவார்கள். அதுதான் இப்ப இந்த கொண்டாட்டங்கிற பேர்ல பல்வேறுபட்டவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த மலைகள்ல நிறைய இடங்கள்ல கொண்டாட்டங்கள்ல ஒரு விபத்து நடந்துச்சுன்னா ஒரு 4 பேர் கொண்டாட்டத்துல ஒரு குடும்பமே பாதிக்கப்படலாம். அப்ப நீங்கள் கொண்டாடுவதோ நீங்கள் சந்தோஷமா இருக்கிறது முக்கியம் இல்லை, உங்கள் நாள் எதிரில் ஒருத்தன் பாதிக்கப்படக்கூடாது. அதனாலதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், நீ பிறருக்கு உதவி பண்ணலைன்னா பரவாயில்ல, ஓத்திரியம் பண்ணாம இருக்கணும்னா முதல்ல நீ ஒன்ன நீ ஒழுங்கா பார்த்துக்கிட்டானா போதும். உன்னுடைய செயலை மிக சரியாக செய்தனா நீ போதுங்கிறதான் ஒரு செயல். இயற்கையில ஒரு நல்ல இடங்கள்ல அதிகமான அந்த அந்த சில்னஸ் இருக்கிற பகுதிகளை கண்டுபிடிச்சு எதுக்கு யோகின்னா அந்த இடத்துக்குள்ள தவம் செய்தானா அந்த நாடிகள் நரம்புகள் ஒன்று சேர்வதற்கும் இந்த சுவாசம் ஒரு சீராக அடைவதற்கும் ஒரு தவம், நல்ல தவம் ஏற்றுவனுக்கு உடல் பெரிய வெப்பத்தை ஆகாம அந்த செயலையும் பாதுகாத்து வச்சிருக்குங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மலைப்பகுதிகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மலைப்பகுதிகளுக்குள்ள நம்ம பல்வேறுபட்ட, நீங்கெல்லாம் கற்பனையில கூட எண்ணி பார்க்க முடியாத யோகிகள் நடமாடின இடம், யோகிகள் வாழ்ந்த இடம். அந்த இடத்துக்குள்ள வேற மாதிரி இங்க பூர்வீகமாக 100 வருடமாக குடியிருக்கிறவங்களே அதை பத்தி தெரியல, அதோடைய அருமை தெரியல. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வர்றவங்களுக்கு என்ன தெரிய போகுது இந்த இடத்த பத்தி? அது உங்களுடைய வீட்டுல இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட நீங்க தயவு செய்து இதெல்லாம் பேசணும்.
தம்பி, இந்த ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை கம்பெனிக்கு டூருக்குன்னு போய் ஒரு கொண்டாட்டத்துக்குள்ள ஈடுபடுறதெல்லாம் கவனமாக செய்யணும், அதை குறைக்கணும், பார்த்துக்கணும். 100% புள்ள கோச்சுக்கோ, புள்ளோட மனசு கோணக்கூடாது அப்படிலாம் பார்க்காதீங்க. நேரடியாக உட்கார்ந்து விவாதம் பண்ணுங்க, நேரடியாக பேசுங்க. நான் ஒவ்வொரு மலைகளுக்கும் போறேன். எத்தனையோ இளைஞர்களுடைய அவர்கள் போதையில் தள்ளாடுவதை என் கண்ணால் பார்த்து கொண்டு வர்றேன். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மலைகளுக்குள்ளே என்னோட டிராவல்ல போதையில் தள்ளாடுகின்ற 20லேருந்து 27 வயசு 30 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களை மட்டுமே நான் பார்க்கிறேன். அப்ப இவர்களை பெற்ற தாய் தந்தையெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன செயலாக்கமாக இருக்கிறது? இந்த கொல்லிமலையிலே நான் ஏறத்தாழ 500க்கு மேற்பட்ட இளைஞர்களை 2 நாளாக குடி போதையில் தள்ளாடி கொண்டு இருக்கின்ற இளைஞர்களை பார்த்து கொண்டே இருக்கிறேன். 24ல இருந்து 25 வயசு தான் அவர்கள். இந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள போகும்போதே சிற்று இன்பத்துக்குள்ளதான் வர்றாங்க. அப்ப இவர்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன செயலாக்கத்துக்குள்ள இருக்கிறாங்க? அப்ப இவர்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் என்ன உறவுகள் இருக்கு, என்ன தொடர்புகள் இருக்கு, என்ன செயல் இருக்கு? அப்ப தன் புள்ள பொய் சொல்லிட்டு வர்றானா, தன் புள்ள எங்க போறான், தன் புள்ள என்ன பணி செய்யறான் என்பதை இவர்களுக்கு உணர்கிறார்களா, இல்ல என்ன நடக்கிறதுங்க? இதெல்லாம் நீங்கள் தயவு செய்து ஆய்வு செய்ய வேண்டும். இதெல்லாம் இப்படியெல்லாம் போனா நீங்களும் தோத்து போயிருவீங்க. கஷ்டப்பட்டு ஒரு புள்ளைய வளர்த்துருக்கீங்க, ஆளாயிருக்கீங்க. அப்போ உங்க புள்ளை ஒரு வேலையை செய்யும் போது நான் கண்ணால பார்க்கிறேன், எனக்கு தெரியும் அவங்களோட லைஃப் எல்லாம் என்ன ஆக போகுதுன்னு. அதனாலதான் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளை நீங்கள் தயவு செய்து கொண்டாடுறதுக்கெல்லாம் இந்த உலகத்துல இதெல்லாம் கொண்டாட்டங்கள் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. உடல் கெட்டு போயிருங்க, உடல் அழிந்து போயிருங்க. மதுவால இந்த ஸ்மோக்கால எவன் குடும்பங்க வாழ்ந்துச்சு? ஒரே ஒருத்தனுடைய வரலாற சொல்லுங்க. ஒருத்தனும் இந்த செயல்னால் ஒரு சாதிக்க முடியாதுங்க. இதுல ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு தாய் ஒரு தகப்பனை சந்தோஷமா வச்சு ஒரு மனைவி குழந்தைகளை வச்சு பாருங்க, அதை தாண்டி வேற என்னங்க பேரானந்தம் இருக்க போகுது? ஒரு குடும்பத்தை தூக்கி சுமக்கிறதோட பேரானந்தம் வேற என்ன வந்துட போகுது? தயவு செய்து இதை பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்துல இந்த டிஸ்கஷனை வைங்க, ஒரு செயல் பண்ணுங்க. அது ஒரு இந்த கொல்லிமலை மாதிரி இடத்துக்குள்ள ஒரு தவத்துக்குரிய இடத்துக்குள்ள பாருங்க. வீடு தோறும் தவத்தை கொண்டு சேர்க்கணும். ஒரு தனி மனிதன் இந்த மாதிரி கொண்டாட்டத்துக்குள்ளேயோ இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளேயோ போகாம ஒரு குடும்பத்தையும் ஒரு செயலையும் அவன் நல்லா இருந்தாதான் ஒரு செயல் நடக்கும். அதே நேரத்துல அவனால பிறர் துன்பப்படக்கூடாது. அதை நன்றாக ஞாபகம் வைத்துக்கணும். ஒரு பையன் நல்லா இருந்தானா அவங்க அப்பா அம்மா கண் கலங்க மாட்டாங்க. ஒரு பையன் தப்பா போயிட்டானா அவங்க அப்பாவும் அம்மாவுக்கும் தூக்கம் அந்த நிமிஷமே போச்சு. அப்ப அதனாலதான் சொல்றேன், தனி மனிதனுடைய ஒழுக்கம் தனி மனிதனோட செயல்பாடுகள் நல்லா இருக்கும். நீங்க உலகத்துல வேற எவனுக்குமே உதவி பண்ண வேண்டாம். நான் உங்கள்கிட்ட கேட்கிற உதவியெல்லாம் நீங்க உங்க உடம்ப ஒழுங்கா பாத்துக்கோங்க. நீங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னாவே இந்த நாடு நல்லா இருக்கும்.
ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை சரியாக பார்த்து கொள்ள வேண்டுங்கிறதான் இந்த தவமும் இந்த தவத்துல வந்த எல்லா யோகிகளும் சொல்றது இதுதான். தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். தவம் செய்கின்ற ஒவ்வொருத்தர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இன்றல்ல என்றோ ஒரு புது செயலும் புது வெளிச்சமும் காத்திருக்கிறது. இந்த தவம் என்பது ஒரு மனிதனை ஒரு வேற ஒரு செயலுக்கு எடுத்துக்கொண்டு போற பயணமாக இருக்கும். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். வீடுதோறும் தவத்தை இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் முன்னெடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. வீடுதோறும் உங்கள் வீட்டுக்கும் இந்த தவத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். உங்கள் பிள்ளைங்க கையிலேயோ உங்க பெண் கையிலேயோ இந்த தவத்தை நீங்க கொடுக்கணும். இது ஒரு பாதுகாப்பு, இது ஒரு அருமருந்து என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய செயலாக கருதுகிறேன். நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.